மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுவதில் எத்தனையோ சேனல்கள் இருந்தாலும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சில ரியாலிட்டி நிகழ்ச்சிகளுக்கு ஈடு இணையே கிடையாது. அதில் Cooku with Comali, Bigg Boss போன்ற நிகழ்ச்சிகள் பெரிய வெற்றியை பார்த்து வருகின்றன. அந்த வகையில் குக் வித் கோமாளி மன அழுத்தத்தை குறைக்கும் நிகழ்ச்சியாக காமெடி கலாட்டா என வேறு ஒரு ஜானரில் மக்களை மகிழ்வித்து வருகிறது. இன்னொரு பக்கம் பிக்போஸ் ரியாலிட்டி ஷோ நிகழ்ச்சியில் பதினெட்டு மற்றும் இருபது போட்டியாளர்கள் கலந்து கொண்டு அவர்களுடைய உண்மையான கேரக்டரும் அதில் போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவுகள் என அனைத்தையும் வைத்து குடும்பத்தோடு பார்த்து ரசிக்கும்படியாக ஒரு நிகழ்ச்சியாக வெற்றி பெற்று இருக்கின்றது. அந்த வகையில் இதுவரை ஏழு சீசன்கள் முடிந்திருக்கின்றது. இந்த அளவிற்கு வெற்றி அடைந்ததற்கு முக்கிய காரணம் கமல் தொகுத்து வழங்கியதுதான். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதத்தில் துவங்கப்படும் பிக்போஸ் நிகழ்ச்சியை ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து வருவார்கள். அந்த வகையில் இந்த வருடம் பிக்போஸ் சீசன் எயிட் எப்பொழுது ஆரம்பமாகும் என்று மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதன்படி தற்போது கமல் வெளியிட்ட அறிக்கை பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. அந்த அறிக்கையில் இந்த ஒரு விஷயத்தை சொல்வது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஆனாலும் வேறு வழி இல்லை. பிக்போஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியை நான் தொகுத்து வழங்கப் போவதில்லை. எனக்கு சினிமாவில் நிறைய கமிட்மெண்ட் இருப்பதால் பிக்போஸ் தொடரில் இருந்து கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்கிறேன். மேலும் பிக்போஸ் நிகழ்ச்சியின் மூலம் நிறைய கற்றிருக்கின்றேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தவர்களுக்கு மிகவும் நன்றி என கூறி பிக்போஸ் நிகழ்ச்சியை விட்டு விலகுவதாக கூறியிருக்கின்றார். தற்போது அவர் எடுத்த முடிவின்படி விஜய் டிவி தொடர்ந்து பிக்போஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்கு பிரபலங்களிடம் பேச்சுவார்த்தை செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் ஏற்கனவே கமல் உடல்நிலை சரியில்லாத போது பாதி நேரமாக தொகுத்து வழங்கிய simbu வுக்கு மக்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதே மாதிரி சரியான முறையில் வழி நடத்தினார் என்பதனால் முதல் ஆப்ஷனாக simbu விடம் பேச்சுவார்த்தை போய்கொண்டிருக்கிறது. இவரை தொடர்ந்து விஜய் சேதுபதி, அர்ஜுன், suriya மற்றும் ரம்யா கிருஷ்ணன் இவர்களிடமும் விஜய் டிவி பேசிக்கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையில் இவர்களில் ஒருவர்தான் பிக்போஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போகிறார்கள். ஆனால் பிக்போஸ் நிகழ்ச்சியில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் கமல் வந்து பேசுவதை பார்ப்பதற்கு மக்கள் ரொம்பவே ஆர்வமாக இருப்பார்கள். அந்த வகையில் கமல் கொடுக்கும் புத்தக பரிந்துரைகள், வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்கள், தன்னம்பிக்கை ஊட்டும் சிந்தனைகள், தமிழ் பற்று மற்றும் தேசப்பற்று போன்ற வார்த்தைகள் அனைத்தையும் வைத்து ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் சரிவர செய்து வந்தார். இதனால் எந்த பிரபலங்கள் வந்தாலும் கமலை போல் தொகுத்து வழங்குவதில் சிறந்தவராக யாரும் இருக்க முடியாது என்று சில ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றார்கள். இன்னும் சிலர் கடந்த சீசனில் பிரதீப்புக்கு செய்த துரோகத்திற்கு கமல் எடுத்த முடிவு சரியான முடிவுதான். சரியான தீர்ப்பை வழங்க முடியாத கமல் அவருடைய மரியாதையை எண்ணி அவரே விலகி போனது நல்லது என்று கையெடுத்து கும்பிட்டு வருகின்றார்கள்.